ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஆஃபர் பார்க்க போகிறோம். அதுவும் டிஎன்டி பிராண்ட்லேருந்து கொடுக்க போகிறேன். இந்த டிஎன்டி பிராண்ட்லேருந்து பார்த்தோம்னா இவங்க கிட்ட ஹெச்டி கேமரா கிடையவே கிடையாது. ஒன்லி ஒன் ஐபி கேமரா மட்டும்தான் இருக்குது. ஏன்னா இவங்க அனலாக் கில்லர்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸை லான்ச் பண்ணி அவங்க எல்லாமே ஐபி கேமரா தான் கொடுக்குறாங்க. ஸோ இன்றைக்கி நான் பார்க்க போகிறது ஒரு கலர் கேமரா காம்போ ஆஃபர். அதுவும் நாலு கேமரா காம்போ ஆஃபர் கொடுக்க போகிறேன். அதுவும் இன்பில்டு பிஒய் உள்ள என்விஆர், ரெண்டு புல்லட் கேமரா, ரெண்டு டூம் கேமரா, இது நாலு கேமராவுமே two M P colour camera with mic உள்ள கேமரா. இந்த காம்போ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போதைக்கு இந்த காம்போட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தோம்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டுமே, ஃப்ரீ டோர் டெலிவரி, ரெண்டு வருஷம் வாரண்டியோட. ஓகே, இப்போதைக்கு இந்த காம்போ என்ன வந்து கிளியராக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா இந்த டிஎன்டி பிராண்ட்லேயே வந்துக்கிற ஒரு ஃபோர் சேனல் பிஓ என்விஆர் வரும். இதில் பார்த்தோம்னா பின்னாடி வந்துட்டு ஒரு ஹெச்டிஎம்ஐ அவுட்புட் இருக்கும். அதேமாதிரி பார்த்தோம்னா மவுஸ் கனெக்ட் பண்ணுறது, நாலு பிஒய் போர்ட் இருக்கும், ஒரு லேண்ட் போர்ட் இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் மொபைலில் கனெக்ட் பண்ணி வியூ பண்ணி பார்க்க முடியும். ஸோ இந்த பிஓ என்விஆர் ஒரு நம்பர் வரும். இது ஃபோர் சேனல் மட்டுமே. ஓகேங்களா? இந்த என்விஆர் ஒரு நம்பர் வரும். அடுத்ததாக பார்த்தோம்னா ரெண்டு ஐபி கேமரா கொடுக்குறேன். இந்த ரெண்டு ஐபி கேமராவுமே டூ மெகாபிக்சல் கொண்ட I P camera, colour camera with mic உள்ள கேமரா. இந்த கேமராவை தாராளமாக நீங்கள் அவுட்டோரில் யூஸ் பண்ணிக்கலாம். மழைக்கும் வெயிலுக்கும் டஸ்ட்டுக்கும் எந்த பயமும் கிடையாது. தாராளமாக இந்த கேமராவை அவுட்டோரில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேமரா ரெண்டு நம்பர் வரும். அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த ரெண்டு டூம் கேமரா கொடுக்குறேன். இந்த ரெண்டு டூம் கேமராவுமே டூ மெகாபிக்சல் கொண்ட I P camera, colour camera with mic உள்ள கேமரா. இந்த ரெண்டு கேமராவுமே டூம் கேமரா தான், நீங்கள் இண்டோரில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கேமரா ரெண்டு நம்பர் கொடுக்குறேன். அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த நாலு கேமரா ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு five hundred G B hard disk ஒரு நம்பர் கொடுக்குறேன். அடுத்தது பார்த்தோம்னா இந்த நாலு கேமரா ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான நாலு பிவிசி பாக்ஸ் கொடுக்குறேன். கடைசியாக பார்த்தோம்னா மேக்ஸியான் பிராண்ட்லேயும் வந்துக்கிற இந்த கேட்ஸஸ் அவுட்டோர் கேபிள் ஒரு காயில் வரும். இந்த கேபிளை யூஸ் பண்ணி நீங்கள் நாலு கேமரா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கேட்ஸஸ் அவுட்டோர் கேபிள் தாராளமாக நீங்கள் அவுட்டோரில் யூஸ் பண்ணிக்கலாம், அது ஓப்பனில் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஒரு அவுட்டோர் கேபிள், மழைக்கும் வெயிலுக்கும் எந்த பயமும் கிடையாது. ஸோ இந்த கேபிள் ஒரு காயில் வரும். இந்த காம்போட ப்ரைஸ் தான் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டுமே, ஃப்ரீ டோர் டெலிவரி, ரெண்டு வருஷம் வாரண்டியோட. இந்த காம்போ தேவைப்படுது நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் புக் பண்ணலாம். அப்படி இல்லைனா techsirpi டாட் காம் அங்கேயுமே புக் பண்ண முடியும். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. எது உங்களுக்கு வசதியை புக் பண்ணிக்கோங்க. இது லிமிடெட் ஸ்டாக் தான், தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க.